மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai management association போக்குவரத்து காவல்துறை ரோட்டரி கிளப் மதுரை பிரசிடென்சி இணைந்து நடத்திய நடமாடும் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு திரைக்காட்சியை போக்குவரத்து காவல்துறை துணை ஆணையர் திருமதி வனிதா துவக்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு குறித்த விளக்கப்படங்கள் காணொலி காட்சியாக பொதுமக்களுக்கு ஒளிபரப்பப்பட்டது. மதுரை மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் தலைவர் எம் சண்முகசுந்தரம் முன்னிலையில் rotary club of Madurai presidency தலைவர் எஸ் ஆனந்தகுமார், செயலாளர் மதிமாறன், பொருளாளர் செந்தில்குமார், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் தங்கமணி, சார்பு ஆய்வாளர் சந்தானகுமார் ஆகியோர் இணைந்து சாலை பாதுகாப்பு குறித்த துண்டு பிரசுரங்களை 2, 3, 4 சக்கர வாகனங்களில் செல்வோருக்கு கொடுத்தனர். மேனேஜ்மெண்ட் அசோசியேஷன் ஒருங்கிணைப்பாளர் எஸ் சரவணன், செல்வி பவித்ரா, திருமதி சந்தியா ஆகியோரின் ஒத்துழைப்போடு road show to road safety நாள் முழுவதும் மதுரை மாநகர் முக்கிய சந்திப்புகளில் திரைக்காட்சியாக ஒளிபரப்பப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக மோகன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.